ஹலோ எலக்ட்ரிஷியன்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா knife. ஒரு எலக்ட்ரிஷியனுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய டூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா knife. நம்ம ஒயர் சீவுறதுக்கு ஒரு சின்ன ஒயராக இருந்ததுன்னா ஒரு 4 ஸ்கொயர் mm இருக்கும், நம்ம கட்டிங் பிளேயர்லேயே சீவிடலாம். ஈவன் 6 ஸ்கொயர் mm கூட நீங்கள் கட்டிங் பிளேயர்லேயே சீவிடலாம். பட் அதுக்கு மேலே போது ஒரு 10 ஸ்கொயர் mm ஒயரு அப்படி இல்லை ஒரு பெரிய கேபிள், ஒரு ஆர்மர் கேபிள்லாம் இருக்குது, அதெல்லாம் சீவணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த கத்தி நிச்சயமாக தேவைப்படும். இந்த கத்தி நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறப்போ பிளேடெல்லாம் உடஞ்சிருச்சுன்னா ஈஸியாக மாற்றிக்கலாம். நான் உங்களுக்கு இப்போ இந்த பிளேடு ரொம்ப பழசான மாதிரி இருக்குது, பட் ஸ்டில் இது நல்லா தான் வேலை செய்யுது. ஜஸ்ட் இந்த வீடியோக்காக நான் உங்களுக்கு இந்த பிளேடை மாற்றி காட்டுறேன், எப்படி மாற்றுறது அப்படின்றது. இந்த கத்தியோட விலை வெறும் 30 ரூபா தான் இருக்கும், 30 ரூபா 40 ரூபா வரும். பட் இந்த கத்தி நிறைய யூஸ் பண்ணலாம். அதுவும் எலக்ட்ரிக்கல் அப்படின்னு வந்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட யூசஸ் இருக்குது. இப்போ இந்த பிளேடை எப்படி மாற்றுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா பிளேடு, ஒரு பிளேடு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பிளேடு தான் இருக்கும். இந்த பிளேடு, அந்த 10 பிளேடு கொண்ட இந்த பாக்ஸ் வந்து 70 ரூபாய். ஸோ ஒரு பிளேடுடைய விலை வந்து 7 ரூபா. 7 ரூபாய்க்கு ஒர்த்து தான் அந்த பிளேடு. இந்த பிளேடில் நம்ம எவ்வளோ வேலை செஞ்சிடலாம். இந்த 7 ரூபா கொடுத்து வாங்குற இந்த ஒரு பிளேடில் ஏகப்பட்ட வேலைகளை நம்ம செஞ்சிடலாம். ஸோ இந்த பிளேடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்போம். இந்த லைன்ஸ் எதுக்காக அப்படின்னு பல பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்காது. தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த பிளேடு நீங்கள் ஒரு கேபிளை கிழிக்கிறப்போ ஏதோ ஒரு வேலை செய்கிறப்போ இந்த கத்தியோட முனை உடஞ்சி போயிடுச்சுன்னாக்கா அந்த கத்தியோட ஷார்ப்னஸ் கிடைக்காது. நீங்கள் குத்துற மாதிரியான, குத்தி கிழிக்கிற மாதிரியான ஒரு எட்ஜ் கிடைக்காது. அதனால் உங்களுக்கு இந்த அடுத்த லைன் வரைக்கும் நீங்கள் ஒரு கட்டிங் பிளேடில் பிடிச்சி உடச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ஷார்ப் எட்ஜ் கிடச்சிரும். மறுபடியும் நீங்கள் ஈஸியாக வேலை செய்யலாம். ஸோ உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் தெளிவாக செஞ்சு காட்டுறேன். இதுதான் ஒரு கத்தியோடைய பிளேடு. இது ஜஸ்ட் ஒரு 7 ரூபா வரும். இது ஏகப்பட்ட யூசஸ் இருக்குது. நான் உங்களுக்கு அந்த கத்தி ஃபஸ்ட்டு எப்படி பிளேடு சேஞ்ச் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஸோ நம்ம இந்த லைன்ஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, இந்த லைன்ஸ் எல்லாம் எதுக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை நான் உங்களுக்கு இப்போ செஞ்சே காமிச்சிடுறேன். இப்போ ஒரு கேபிளோ ஏதோ ஒன்று நம்ம இழுக்கிறோம், சாரி சீவுறோம். சீவுறப்போ அந்த கேபிள் வந்து இந்த கத்தி இந்த முனை வந்து இப்படி உடஞ்சிடுதுன்னு வைங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஷார்ப்னஸ் இல்லாமல் போயிடும். மறுபடியும் நீங்கள் கத்தியில் சீவ முடியாது. ஸோ நம்ம மறுபடியும் அந்த ஷார்ப்னஸ் வரணும்னா நீங்கள் அடுத்து எந்த லைன் வரைக்கும் நமக்கு டேமேஜ் இல்லாமல் இருக்கோ அந்த லைன் வரைக்கும் பார்த்து நீங்கள் அந்த பீஸை உடச்சி போடலாம். இந்த ஒரு கட்டிங்கில் இருந்த மாதிரி வச்சு நீங்கள் இப்படி பிடிச்சி பாருங்கள், அழகாக அந்த லைன்லேயே உடையும் பாருங்கள். அழகாக மறுபடியும் நமக்கு அந்த ஷார்ப் எட்ஜ் கிடச்சிருச்சு. இந்த ஷார்ப் எட்ஜ் இருந்தால் தான் நம்ம சில கேபிள்ஸ் எல்லாம் கிழிக்க முடியும். இந்த கேபிள் கனெக்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வேலை செய்கிறவங்கெல்லாம் நிச்சயமாக இந்த மாதிரி கத்தி வச்சுருக்கணும். அவங்க முக்கியமாக இந்த ட்ரிக் தெரிஞ்சு வச்சுருக்கணும். உங்களுக்கு கத்தி உடஞ்சி போச்சுன்னா நீங்கள் அடுத்த லைன்னு கிட்ட நீங்கள் வந்து கட்டிங் பிளேயர் பிடிச்சி உடச்சிட்டிங்கனாக்கா மறுபடியும் அந்த ஷார்ப் எட்ஜ் கிடச்சிரும், புது கத்தி மாதிரி இந்த கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ இந்த பிளேடு எப்படி சேஞ்ச் பண்ணுறதுங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் சிம்பிளாக இது நீங்கள் இதை பிடிச்சி இப்படி வெளியே இழுத்துட்டிங்கனாக்கா இந்த பிளேடு வந்துடும். இந்த பிளேடை தூரமாக போட்டுட்டு புதுசாக ஒரு பிளேடை எடுத்துக்கோங்க. இந்த புது பிளேடை கத்தியோட லெஃப்ட் சைடில் கட் பண்ணுற மாதிரி நீங்கள் உள்ளே தள்ளணும். இதுதான் இந்த பிளேடோடைய பொசிஷன். உள்ளே தள்ளிட்டு இதில் இந்த இது கொடுத்துருப்பான் இந்த ரவுண்டில் கரெக்டாக உட்கார்றதுக்கு. ஸோ நீங்கள் இதை போட்டு இதை ப்ரெஸ் பண்ண மாதிரி ஏன் உள்ளே போகல, இதில் உட்காரல சரியா. இதை ப்ரெஸ் பண்ண மாதிரி அப்படியே உள்ளே தள்ளிடணும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு புது கத்தி மாதிரி இது ரெடி ஆகிடும். ஈவன் கத்தியே உடஞ்சா கூட ஒரு ஜஸ்ட் ஒரு 30 ரூபா தான், நீங்கள் தாராளமாக மாற்றிக்கலாம். டூல்ஸை எப்போவுமே பக்காவாக வச்சுருங்க. ஒரு வேலை செய்கிறதுக்கு போகிறப்ப டூல்ஸ் சரியில்லைன்னா அன்றைக்கி வேலையே வீணாக போயிடும். ஒரு 4 சுவிட்ச் பாக்ஸ் மாட்ட வேண்டிய இடத்துல ஒரு 2 சுவிட்ச் பாக்ஸ் தான் மாட்டுறீங்க. ஒரு 2 கேபிள் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு கேபிள் தான் கனெக்ஷன் கொடுக்குறீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு நஷ்டமாகும்னு பாருங்கள். ஸோ டூல்ஸை பக்காவாக வச்சுருங்க. எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுங்க. இந்த கத்தி விஷயம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஜஸ்ட் ஒரு சின்ன விஷயம் தான். இது தெரியாதவங்க யாராவது இருப்பீங்க, அதுக்காக நான் போட்டேன். நான் இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லலாம், நான் திருத்திக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். ப்ளஸ் அது இல்லாமல் இது தவிர வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.